அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து வீச்சு வேலையை மட்டும்தான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்போம் அப்படின்லாம் எல்லாத்தையுமே நம்ம வந்து பகிர்ந்துக்கிறோம். உதாரணத்துக்கு நம்மளோட ஸ்டூடெண்ட் வந்துட்டு நிறைய பேர் நம்மளை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட பேசுவாங்க, நம்ம அவங்ககிட்ட பகிர்ந்துக்கிறோம். என்னுடைய மாணவர்களுக்கு நான் என்ன அப்படின்னாக்கா என்ன சொல்லணும் அப்படின்னா, மனம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, மனம் வந்து அழுத்தமாக இருக்குது சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா எனக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், நிறைய பேர் என்கிட்ட பகிர்ந்துருக்காங்க. அதை நாம் எப்படி நிவர்த்தி பண்ணணும் அப்படிலாம் கேட்பாங்க. யோகாவில் என்னென்னலாம் பண்ணணும் சார் அப்படின்னு கேட்பாங்க. யோகாவில் நம்ம பயிற்சி பண்ணுவோம், அதுக்குன்னு நேரங்கள் ஒதுக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வரீங்க. அதுக்கு தான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது மாதிரி சின்ன சின்ன கிரேடு இல்லை ஒரு நீங்கள் ஜாடியில் இந்த மாதிரி மண் கலெக்ட் பண்ணி விதைகள்லாம் போட்டீங்க அப்படின்னாக்கா கான்சன்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு டைவெர்ட் ஆகும். இது மேலே உங்களுக்கு ஒரு பற்று வர மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த க்ரீனிஷ் அந்த பச்சை பச்சை பசுமையாக இருக்கக்கூடியதை பார்க்கும்பொழுது எண்ண ஓட்டங்கள் வந்து தெளிவு பெறும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி நீங்கள் வயலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இப்போ டவுனில் இருக்கிறவங்களுக்குலாம், நீங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்க, அதாவது ரூரலில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அரபனில் இருக்கிறவங்களாம் போயிட்டு பார்க்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க இது மாதிரிலாம் கிரேடில் வச்சுட்டு நீ செடிகளை பார்க்கும்போது கண் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், கண் வந்து ரொம்ப பார்வை வந்து ஷார்ப்பாக இருக்கும். ஸோ இதை மாதிரியான ஒரு செயல்பாடுகளை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆனால் அது பலன் தரக்கூடியதாக இருக்கணும். இன்கேஸ் நீங்கள் ஒரு ரோஜா செடி வைக்கிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வந்துருச்சுன்னா அது ஒரு கண்டினியூட்டி ஆகிடும். ஸோ அப்படி ஆகும்பொழுது அதுலேருந்து ஒரு பூ வரும்பொழுது உங்களுக்கு அந்த பூவை பறிச்சோ நீங்கள் உங்கள் நண்பர்கள்கிட்டயோ ஸோ நீங்கள் கடவுள்கிட்டயோ அதை வைக்கும்பொழுது அதில் ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அதே மாதிரி தான் இப்போ பாருங்கள், நான் கீரை விதைச்சி விட்டுருக்கேன். இது ஒன்ஸ் ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட் தான். இந்த செட்டப் வந்து நீங்கள் யாருக்காவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த செட்டப் வந்து ஒரு எளிதான செட்டப், ஒரு மூவாயிரம் ரூபாயில நம்ம இந்த செட்டப் போடுறோம். நம்ம எவ்வளவோ பணங்கள் வந்துட்டு செலவு பண்ணி எவ்வளோ வேஸ்ட் பண்ணுவோம். இடம் இல்லை. இன்றைக்கி நம்ம வீட்டில் மாடியில் கொஞ்சோண்டு இடத்த வந்து நான் இதை மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு வீட்டுக்கான தேவையான கீரைகளை, அதாவது மருந்து இல்லாமல் நான் வந்து எடுத்து அழகாக வந்து சாப்பிடுவேன் என்னோடய ஃபேமிலியோட. ஸோ நண்பர்கள் கேட்டால் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கும் கொடுக்கலாம். ஸோ இது என்ன அப்படின்னாக்கா எல்லா கீரையும் கலந்து போட்டிருக்கேன். இதில் மிளகாய் இருக்கும், சிறுகீரை இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பசலைக்கீரை இருக்கும். அது பாருங்கள் பருப்பு கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, இது மாதிரி இருக்கும் பாருங்க, பார்க்குறது தெரியும். தண்டு கீரை இருக்குது இதுலேயே. அப்புறம் பாருங்கள் மணத்தக்காளி கீரை இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து இது இயற்கையாக மண்ணிலே வந்துடும். இது இயற்கையாக விதை போட்டு வளருது இல்லை. ஆனால் இந்த கீரைகள் வந்து நம்ம விதை வாங்கிட்டு சந்தையில் நம்ம நியர்பையில் புதுச்சேரியில் செவ்வாய்க்கிழமை சந்தையில் நீங்கள் வாங்கிட்டு வந்து இது மாதிரி போட்டிங்கன்னா வரும். ஸோ ஒரு கரெக்டாக ஒரு பன்னிரெண்டு நாட்கள் பதினஞ்சு நாட்களில் உங்களுக்கு இது அறுவடைக்கு தயாராக இருக்கும். இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், என்னுடைய அனுபவங்களில் நான் வந்துட்டு மகிழ்ச்சியாக இருக்கேன். எப்படி என்னுடைய நண்பர்கள் கேட்டாங்க எப்படி நீ மகிழ்ச்சியாக இருக்கு அப்படின்னா, இதெல்லாம் ஒவ்வொரு செயல்பாடு. என்னுடைய வீச்சு வேலையில் எப்படி ஒரு வேலைகளில் இருக்கணும், அதே மாதிரி இது ஒரு செயல்பாடு பண்ணும்பொழுது என்னோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது பயன் தருது. எனக்கும் வந்து நான் தண்ணி ஊற்றலை அப்படின்னா எனக்கு மனம் வந்து கஷ்டமாக இருக்கும். நான் வந்து அழகாக ஊர்லேருந்து வந்தவுடனே நான் முதல் பார்க்கக்கூடியவங்க இவங்க தான், இவங்க அப்புறம் என்னுடைய மீன் தொட்டிகள் தான். ஸோ அப்போ இது மாதிரி ஒரு செயல்பாடு இருக்கும் பொழுது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இங்க பாருங்க, என்னோட ரோஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு சின்ன செடி என்னுடைய மாமா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்.
ஒரு இயற்கை விவசாய வீட்டிலேருந்து இன்றைக்கி அது எவ்வளோ பூக்கள் வந்து ரொம்ப அழகாக பூத்துருக்கு. இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் இந்த குழந்தை பருவத்துலேருந்து நீங்கள் கற்றுக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க தவறான பாதைகளுக்கு கண்டிப்பாக போகவே மாட்டாங்க. இது என்னுடைய பெண்ணுக்கு வந்துட்டு எனக்கு அஜித் நம்ம தம்பி வாங்கி கொடுத்தாப்புல. இவ டெய்லியும் வந்து வந்து பார்க்குறா, என்னோட செடி பாருப்பா அழகாக நிறைய துளிர் இருக்குப்பா பார்க்கும்போது அவள் ரொம்ப ரசிக்கிறா. அப்போ உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி சின்ன சின்னதாக இடம் இருக்கிற இடத்த வச்சு நீங்கள் அழகுபடுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அழகாக இருக்கும். என்னுடைய மீன் தொட்டி தான் சின்னதாக நம்ம ஒரு அல்லிப்பூ வச்சுருக்கோம். ஸோ அல்லிப்பூ பாருங்கள், விதைகள் வந்துட்டு நம்ம தனியாக எதில் வரும்னு நல்லா நினைப்போம், விதை தனியாக வரும் அப்படி தான் நினைப்பாங்க. பாருங்கள், இலையிலேருந்தே அதுக்கு தனியான ஒரு பிரீடு வருது பாருங்கள். நம்ம அப்படியே இதை கட் பண்ணி அழகாக நம்ம நட்டுட்டோம்னா அப்படியே இந்த பாருங்கள், இலையிலேருந்து அழகாக வேர் எடுத்து வருது பாருங்கள். எவ்வளோ ஆச்சரியம் பாருங்கள், இலையோடைய சென்டரில் வருது பாருங்கள். இதை எடுத்து அப்படியே தனியாக, இது ஒரு எஜுகேஷன் தான், இதை நான் படிக்கலை, பட் இந்த எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு அல்லியோடைய இலையில இருந்துட்டு அடுத்த பருவம் அடுத்த அடுத்த தலைமுறைக்கு ஒரு புதுசாக உருக்குது பாருங்க. நம்ம ஆச்சரியமா இருந்தது, விதையிலேருந்து தானே உருவாகும், இது என்ன இது ஒரு இலைக்குள்ளேருந்து உருவாகுது அப்படின்ற போது ஒரு ஆச்சரியம் தான். ஸோ இன்றைக்கி நான் மற்றவங்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்கறது ஒரு வாய்ப்பு இருக்குது, தயவு செஞ்சு முயற்சி பண்ணுங்கள். என்னுடைய பகவானுக்கு அதிபத்த நாயனாருக்கு இதுல இருந்தால் நான் சங்கு பூலாம் கலெக்ட் பண்ணுறேன். ஸோ இடத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன இடத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் உங்களை தகவமைச்சுக்குங்க. இங்கே பாருங்க, இது நம்ம மாமா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த இந்த வல்லாரிக்கீரை, மூளைக்கு வந்து அதிகமான சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு வல்லாரிக்கீரை. பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இதில் பிரண்டை நமக்கு தேவையானதை நம்மளே எடுத்துக்கலாம், யாரையும் போய் நாட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களை பிடிக்கும்னு நினைக்கிறோம். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். முடிஞ்சால் கீரை வச்சு நீங்களும் நல்ல எனர்ஜியாக நல்ல சத்துள்ள பொருளாக சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிறைய பேர் கீரை சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கீரை கொடுங்க. அவங்களே விதைச்சி அவங்களே அதை அறுவடை பண்ணி சாப்பிட்டாங்கன்னா இன்னமும் அவங்களுக்கு உடலும் மனமும் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.
அது தட்டில் எடுத்து வைக்கிறேன்.